ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்காக தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களுக்கு இன்னும் அனுமதி வழங்காத நிலையில இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு விஜய் சார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிரடியான முடிவு வந்து எடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்றதையும் அது மட்டும் இல்லாம எப்பொழுது கரூர் மக்களை விஜய் சார் சந்திக்க போறாரு அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில் வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி கரூர் சம்பவம் தொடங்கியதுல இருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாருக்கு அனுமதி வழங்காம இருக்கிறாங்க மக்களை மீட் பண்றதுக்கு. ஸோ இதை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சார் எடுத்துள்ள முடிவு என்ன அப்படின்றத ஸோ ஒன் பை ஒன்னா டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். ஓகே நண்பா, விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் கூட்ட நெரிசலில் உயிர் இழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்திக்க அனுமதி மற்றும் பாதுகாப்பு வழங்க கோரி டிஜிபி மற்றும் ஒய் பிரிவு பாதுகாப்பு தலைமைக்கு இமெயில் மூலமாக நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மனு வந்து அளிச்சிருந்தாங்க. இதன் மூலம் கண்டிப்பாக விரைவில் அனுமதி வழங்க நிறைய சான்ஸ் வந்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது அது மட்டும் இல்லாம கூட்ட நெரிசலில் உயிர் இழந்தவர்களின் குடும்பத்தினரை விஜய் சார் ஒரு நாளைக்கு முன்னாடி வீடியோ கால் மூலமாக தொடர்பு கொண்டு பேசியிருந்தாங்க. அவர்களிடம் காவல்துறை அனுமதி பெற்று நிச்சயம் உங்களை நேரில் வந்து சந்திப்பேன் அப்படின்றத உறுதி பண்ணியிருக்கிறாங்களாம். இந்த ஒரு நிலையில் தான் தற்பொழுது இமெயில் மூலமாக டிஜிபி மற்றும் ஒய் பிரிவு பாதுகாப்பு தலைமையகத்திற்கு மனு வந்து விஜய் சார் அளித்திருக்கிறாரு. ஸோ இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி கிடைக்க நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கணும் நண்பா. இந்த மாதிரி அடுத்தடுத்த நியூஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.